Rajinikanth ஒருவரால் மட்டுமே என்னை காப்பாற்ற முடியும், கண்ணீர் விட்டு கதறிய இயக்குனர் சங்கர் அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று பார்த்தேன். பிரம்மாண்ட இயக்குனர் ஷங்கருக்கே இந்த நிலைமையா அப்படின்னு வருத்தமாக தான் இருந்தது. இருந்தாலும் இதன் மூலமாக ஒரு சிலருக்கு சில பதில்கள் சொல்ல வேண்டியிருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரையும் நிறைய பேர் சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, Rajinikanth வந்து சங்கரால் தான் வசூல் பண்ணுறாரு, சங்கர் இல்லைன்னா அவர் படம்லாம் பெருசாக வசூல் பண்ணாது அப்படின்னு பேசுவாங்க. அதாவது இந்த சிவாஜி, எந்திரன் இந்த படங்கள்லாம் வந்த டைமில். ஆனால் தலைவர் வந்து 45 வருடங்களுக்கு மேலாக வசூல் சக்கரவர்த்தியாக தான் இருக்கார். இதெல்லாம் தெரிஞ்சாலும் கூட தலைவர் மேலே உள்ள வெறுப்பை காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே சில பேர் வந்து சங்கர் இல்லைன்னா Rajini படம்லாம் ஒன்றுமே இல்லை, வசூலே பண்ணாது அப்படின்லாம் பேசுவாங்க. எல்லா விமர்சனங்களுக்குமே தலைவர் வந்து செயலால் தான் பதில் சொல்வார். சங்கர் இல்லைன்னா Rajini படம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொன்னவங்களை கபாலி படத்தின் மூலமாக தலைவர் வந்து கதற விட்டார். கபாலி படத்தில் யாருமே ஒரு பெரிய டைரக்டரோ அல்லது பெரிய ஆர்டிஸ்ட்டோ கிடையாது. எல்லோருக்கும் தெரிந்த ஒரு நபர் அப்படின்னா அது தலைவர் மட்டும்தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் அப்படி ஒரு படத்தையும் அவ்வளோ வசூல் கொடுக்க வச்சவர் தலைவர். அதே போல் இப்போது ஜெயிலர் படத்தை எடுத்துக்கிட்டாலும் ஒரு பிரம்மாண்டமான வசூல். அந்த படத்தோட டைரக்டரும் சில படங்கள் இயக்கிய டைரக்டர் தான். அது மட்டும் இல்லாமல் அவரோட கடைசி படம் வந்து பயங்கர விமர்சனத்துக்குள்ளாயிருக்கு. அதன் பிறகு அவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்டமான வெற்றி கொடுக்க வச்சவர் தலைவர். ஸோ தலைவரை பொறுத்தவரையும் அவருக்கு வந்து எப்போதுமே எந்த டைரக்டர், கூட நடிக்கிற நடிகர்கள் யார், நடிகை யார் அப்படிங்கிறதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. தலைவர் படத்தை பொறுத்தவரையும் எல்லாருமே தலைவருக்காக தான் வர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் தலைவருக்கு இருக்கிற அந்த ஃபேமிலி ஆடியன்ஸ் சப்போர்ட் வந்து கண்டிப்பாக வேறு எந்த நடிகருக்கும் இருக்கவே இருக்காது. தலைவர் படத்துக்கு மட்டும் நீங்கள் என்ன தான் நெகட்டிவான விமர்சனங்களை அதிகப்படியாக பரப்புனாலும், ஆனால் மக்கள் வந்து தலைவர் படம் அதை தியேட்டரில் ஒரு தடவையாவது பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. அதனால தான் தலைவருக்கு எதிராக என்ன தான் நெகட்டிவாக விமர்சனம் பண்ணாங்கன்னாலும் அது வந்து எடுபடவே எடுபடாது. ஆனால் மற்ற நடிகர்களுக்கு அப்படி இல்லை. இப்போது கமலையாவுக்கு சமீபத்தில் வெளியான indian 2 திரைப்படமே பார்த்திங்கன்னா பயங்கரமான நெகட்டிவான விமர்சனங்களை சம்பாதிச்சுது. அதே போல் வசூல்லையும் ரொம்ப டல்லாயிருச்சு. 150 கோடியை வசூல் பண்ணுறதே மிகப்பெரிய விஷயமா இருக்குது. இதுவரையும் 138 கோடி தான் வசூல் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த படத்தோட பட்ஜெட் வேறு அதிகம் அப்படிங்கிறதுனால படக்குழுவினர் வந்து ரொம்ப திணறி போயிருக்காங்க. சங்கருமே ரொம்ப அப்செட்டில் தான் இருக்கார். இதில் வேறு இந்த படத்தோட பார்ட் 3 வேறு வருது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. ஸோ இந்த படம் ஒரு பிக்கப் ஆகும்போது தான் பார்ட் 3க்கு வந்து ஒரு அதிகப்படியான வசூல் கிடைக்கும். ஆனால் இந்த படமே இவ்வளோ நெகட்டிவான விமர்சனங்களை சம்பாதிச்சிருக்கும் போது அந்த படத்துக்கு உள்ள ஹைப் வந்து ரொம்ப குறைஞ்சிரும். அதனால தான் எல்லாருமே கவலையில் இருக்காங்க. சங்கரும் அதனால தான் கொஞ்சம் அப்செட்டில் இருக்கார் போல். ஸோ தலைவரால் தான் அவரை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவர் வந்து அப்செட்டாக இருக்கார் அப்படின்னா, இப்போ நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க, தலைவரோட வெற்றிக்கு சங்கர் தேவையா அல்லது சங்கரோட வெற்றிக்கு தலைவர் தேவையா அப்படின்னு.